தாழ்த்திக்கிறாங்க. நபிங்கிற அந்த அந்தஸ்தை விட ஆசிரியருங்கிற அந்த இடத்துல இருந்து இவங்க எங்கே வந்துட்டாங்க, மாணவராக மாறுறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ இதிலிருந்து படிப்பினை என்னன்னா, இறுதி காலகட்டத்தில் நாம் எப்படி இருக்கணும், நம்ம ஆசிரியராக கூட இருக்கலாம், ஆனால் ஒருத்தர்கிட்ட வேணால் ஆசிரியராக இருக்கலாம், இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் மாணவராக இருந்துக்கணும். நான் வேணால் பயான் பண்ணும்போது வேணால் இந்த இடத்துல உட்காந்துட்டு சரி இவன் பெரிய ஆள் அப்படி இப்படிங்களாம், ஏன்னா என்னை விட அறிவு கம்மியான ஆட்களுக்கு வேணால் நான் ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒருத்தர் ஒஸ்தாது கண்டிப்பாக இருப்பார். ஏகப்பட்ட ஒஸ்தாதுகள் இருப்பாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒஸ்தாதுகள் இருப்பாங்க. அப்போ இந்த பொசிஷனில் நம்மளை எப்போவுமே வச்சுக்கணுங்கிறது இதில் முதல் படிப்பினை. ஏன்னா இந்த மறுமை நாளுக்கு வந்து தான் இது வந்து வழிகாட்டுது, எது கஹஃப் சூராங்கிறது. அப்போ இந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதும் இங்கே காட்டப்படுது. அதே மாதிரி ஹிதாயத்து உக்காந்த இடத்துல கிடைக்காதுங்கிறது இந்த இடத்துல புரியுது. ஒரு இடத்துல நீங்கள் உக்காந்துக்குவீங்க அப்படின்னு அந்த இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்காது. அவன் அவன் ஒரு ஃபிர்காவில் பிறந்துட்டான், இவன் வந்து சுன்ன ஜமாத்தில் இருந்துட்டான், சுன்ன ஜமாத்தில் ஹிதாயத்து கிடைச்சிடாது. ஒருத்தன் வந்து சலஃபியாக இருக்கிறான், சலஃபிசம்லேயும் அவனுக்கு என்ன ஆயிராது, ஹிதாயத் வந்து கிடைச்சிடாது. இதில் ஒரு இடத்துல ஹிதாயத் வந்து என்ன ஆகுது, கிடைக்காது. அப்போ ஹிதாயத்து எது வரைக்கும் தேடணுங்கிறாங்க. ஒன்று, அந்த கடல்கள் சங்கமிக்கிற இடம், அப்படி ஒரு ஆலிம் வந்து நமக்கு, அதாவது அந்த ஒரு இல்மு இருக்கக்கூடிய ஒரு இடம் நமக்கு கிடைக்கிற வரைக்கும், அல்லது சாவுற வரைக்கும். அவர் சொல்றாருல்ல, இல்லது நான் நடந்துக்கிட்டே இருப்பேன், புரியுதா இல்லையா? அப்போ அந்த முயற்சியை கைவிடவே கூடாது எந்த இடத்துலையுமே. நெவர் செட்டில், அந்த ஒன் பிளஸ் உடைய விளம்பரம் இருக்குல்ல, அதுதான் நெவர் செட்டில். செட்டில் ஆகி உட்காராதீங்க, ஓடிக்கிட்டே இருக்கணும், நம்மளும் போய்கிட்டே இருக்கணும். அப்போ கடல்கள் சங்கமிக்கும் போது அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இதுதான் அதாவது குரானுடைய சாவி எங்கே இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை புரியும் போது குரான் புரிய ஆரம்பிக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா போர்களும் நமக்கு புரியணும். குரான் சொல்ல அப்போதான் நமக்கு வந்து குரான் புரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சீரத்து வழியாக குரான் கற்றுக்கிட்டோம்னா நமக்கு தெளிவாக குரான் புரியும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது என்ன, சில ஹதீஸ்களை மட்டும் எடுத்துக்கிறது, ரசூலுல்லாஹ்வுடைய சீரத்தை விட்டுறது, சுன்னத்தை எடுத்துக்கிறது, சீரத்தை தூக்கி போட்டுறது. சீரத்து புரியாம குரானு புரியவே புரியாது. சுன்னத்து புரியும், எப்படி சாப்பிட்டாங்க, எப்படி பல்லு துலக்குனாங்க, எப்படி தொழுதாங்க, எப்படி நோன்பு வச்சாங்க, சுன்னத்து புரியும். ஆனா சீரத்து புரியாது. சீரத்து புரியல அப்படின்னா குரான் புரியாது. அப்ப இந்த இடம் நம்ம கிட்ட மெர்ஜ் ஆகிற வரைக்கும் சுன்ன சீரத்தையும் குரானையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்பதான் நமக்கு அந்த ஹிதாயத்து கிடைக்கும். அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நிம்மதி இருக்காது. ஆக்சுவலா ஒரு தவறான ஒரு கொள்கையில ஒருத்தர் இருக்கிறார், மன நிம்மதியுடன் மன நிறைவுடன் அந்த கொள்கையை அவர் பின்பற்றாருன்னா அவர் ஆளே கோளாறுன்னு அர்த்தம். இப்ப நாம இங்க குரான் கிளாஸ் எத்தனையோ வருஷமா நடத்திட்டு இருந்தோம். அப்போ என்ன சொல்றது, வந்து திருட்டுத்தனமா அவனுக்குள்ளேயே சில விஷயங்கள் வச்சுக்கிட்டான். ஆமா, என்ன பண்றது, பத்தல, இங்கே ஒன்று இடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று. அதனால தேடல் போயிட்டே இருந்துச்சு. பின்னாடி அந்த தேடல் வந்து நாம் நிறுத்தவே இல்லை. யார்கிட்ட வேணாலும் போய் கற்றுக்கக்கூடிய அந்த பண்புல வச்சிருந்து நாம ஒஸ்தாதான் நான் நினைக்கவே இல்லை. நினச்சிருந்தோம்னா அடுத்தவங்களுக்கு கிளாஸ் எப்படி எடுக்கணுன்ட்டு அந்த அந்த புத்தியெல்லாம் நமக்கு போயிருக்கும். வா கிலாஃபத் பேசுறியா, உனக்கு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு நான் போவே இல்லையா. எப்படிப்பா நீ இதை சொல்கிற, இதை எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னு இப்படி தான் நம்ம கேட்டோம். அப்படி கேட்க போய் அல்லாஹ் என்ன பண்ணா, இத்தனை இவ்வளோ அதுக்கு இவ்வளோ டைம் பிடிச்சது. அப்போ ஒரு கட்டம் வரும்போது ஓ இவ்வளோ தவறாக கிலாஃபத் பேசுகிறவனும் இருக்கான், ஆனால் உண்மைங்கிறது இது. அதாவது கிலாஃபத் பேசுறதுனால கிலாஃபத் பேசுகிற எல்லா அமைப்பும் நேர்வழியும் கிடையாது, கிலாஃபத் பேசாத எல்லா அமைப்புகளும் வழிகேடும் கிடையாது. இப்போ இந்த விளக்கம் வந்து நமக்கு அல்லாஹ் அப்போதான் புரிய வைப்பான். அப்போ இந்த இடத்துல என்ன அல்லாஹ் இந்த இன்னொரு படிப்பினை மூசா நபியுடைய சம்பவத்தில் தொடக்க படிப்பினை என்னன்னா, ஹிதாயத்து தேடணும், ஒரு இடத்துல உட்காரக்கூடாது. அது நம்மளுடைய கீழே பொசிஷனில் இறங்கி, அதாவது நம்மளுடைய இடத்த விட்டுட்டு நம்ம போய் நம்ம தரத்தை தாழ்த்திக்கிட்டு நம்ம போய் தேட வேண்டிய லெவலில் வரும். அந்த இடத்துல நமக்கு அவமானங்களும் நடக்கலாம். அப்போ அந்த பெருமையை தூக்கி எவ்வளோ இன்சல்ட்டு, நல்லா பொறுமையாக இருக்க முடியாது. பூமியில் மூசா நபி ரசூல்லாவுக்கு அப்புறம் ரெண்டாவது பொசிஷன் யாருக்கு? உலகத்திலே மிகப்பெரிய பொசிஷன் இவங்க தான். அல்லாஹ் பேசியிருக்கான் டைரக்டாக, எதாக இருந்தாலும் அல்லாட்டே டைரக்டாக கேட்க முடியும். உட்காந்து நாற்பது நாள் அல்லாட்ட வந்து ஒருத்த அல்லாஹ்கிட்ட வந்து ஒரு உரையாடல் நடக்குதுன்னா அதுக்கு மேலே ஒரு அந்தஸ்து இந்த பூமியில் யார் யாருக்காவது இருக்கா? அந்த அளவுக்கு முடிஞ்ச அடுத்து ஒரே ஸ்டேஜ் தான், அல்லாஹ் பார்க்கறது மட்டும்தான். குரல் கேட்டாச்சு, அல்லாஹ் ஃபீல் பண்ணியாச்சு, அல்லாட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்தாச்சு. இந்த பொசிஷனில் இருந்துக்கிட்டு தன்னுடைய தரத்தை அவர் மட்டம் படுத்திக்கிறாரு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆலிமா கூட இருக்கலாம். சில பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. சில உலமாக்கள் ஃபீட்பேக் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கர்பலா பயான் இதெல்லாம் கவனத்துக்கு வந்து இது கவனத்துக்கு வராமல் இருந்துச்சு, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி பார்த்தோம் கரெக்டாக இருக்குது. அவங்க ஆலிம்கள், அவங்க தான் அசல் ஆலிம்கள். அவங்க அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து நாங்கள் மதரசால ஓதணும், நாங்கள் எட்டு வருஷம் பத்து வருஷம் ஓதணும், இதுதான் அல்லாவுடைய தீன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. தாழ்த்திக்கிறாங்க. நான் வந்து ஒரு ஏழாம் கிளாஸ் தான், நான் மட்டும் நான் வந்து இதுக்கு கிரெடிட்டும் நான் கிடையாது, நான் ஒரு கருவி அவ்வளோதான். என்கிட்ட கேமரா இருக்குது, மைக் இருக்குது, அதனால் பதிவு பண்ணி போடுறேன். மற்றபடி இந்த இல்மு வந்து நாம நம்ம என்னுடைய சொத்து கிடையாது. இது அல்லாஹ் கொடுக்கறது. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு அவங்க பல்வேறு சோர்ஸ் வழியாக அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ தாழ்த்திக்கிறாங்க. அப்போ அந்த தாழ்த்துறதுக்கு ரெடி ஆகணும். இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் நம்மள யாருமே தாழ்த்திக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. வேணா அதுவும் சொல்கிறாங்க, அந்த டைட்டில் பார்த்தேங்க ஜி, அது ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டேங்க ஜி, அவ்வளோதான், அதுலேயே அப்படியே போயிடுறேன். வெறும் அட்டையை பார்த்தேங்க ஜி, இதெல்லாம் ஒரு புக்குன்னு தூக்கி போட்டேங்க ஜி, அவ்வளோதான். அதில் பண்ணுவோம். இப்போ அப்போ அப்போ என்னன்னா இதை வச்சு ஒரு மறி போடுறதான். என்ன அட்டையை பார்த்தே அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாருன்னா எங்கள் அண்ணன் எம்மாம் பெரிய ஆளு, எப்படி அட்டையை பார்த்தே நம்ம ஆள் கண்டுபிடிச்சிட்டாரப்பா, அடா டைட்டில் பார்த்து முடிவு பண்ணிட்டாருப்பா, உள்ள என்ன பேசியிருப்பான்னு. இப்படி தான் நிறைய பேர் கமெண்ட்ல போடுறாங்க. நிறைய பேர் வந்து நீ பேசுனதை நான் கேட்கல, ஆனால் நீ என்ன பேசியிருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆ சூப்பர்.
இப்படி கோர்ட்ல விசாரணை நடந்தா நீ கொலை பண்ணது நான் பார்க்கல, ஆனா நீ என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியும். எப்படி நீ பாபர் மசூதி இடிச்சது எனக்கு தெரியல, ஆனா நீ எப்படி இடிச்சிருக்கலாம்னு எனக்கு தெரியும். உன் கை இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, நீ பத்து பத்து கல்லா புடுங்கியிருப்ப. எப்படி அவங்களே கற்பனை பண்ணிக்கணும். என்ன உங்க கற்பனை தான் என்ன, அப்படியே மாய உலகத்திலே வாழ்ந்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து தயார் இல்லைன்னு வச்சுங்க, எதுக்கு நம்மளை நாமளே தாழ்த்திக்கணும், ஓயாம அதன் பாதையில போகணும், சாவர வரைக்கும் தேடணும். இந்த மூணு விஷயங்கள் இல்லை அப்படின்னா மறுமை நாள்ல உங்களுக்கு கல்வியே கிடைக்காது. அந்த கடல்கள் சங்கமிக்கிற இடத்த நீங்க வந்து மீனை வச்சு மீனும் கருவாடாய் நம்மளும் கருவாடாய் சுத்தமா அதை பாட்டுக்கு சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் சம்பவத்திலே, கில்று அலைஹிஸ்ஸலாம் யாரு? ஏன்னா அதை வச்சுட்டு ஏகப்பட்ட விளக்கங்கள். கில்று அலைஹிஸ்ஸலாம் யாரு அப்படின்னா இவர் குரான் சொல்லலை. இவர் யாரு, ஒரு மனுஷனா இல்லை மலக்கா, இவர் என்ன, யாருமே சொல்ல எதுவுமே சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கில்று அலைஹிஸ்ஸலாம் யாருங்கிறத ஹதீஸ்லையும் நம்ம வந்து செய்யலை, சொல் தெரியல, சொல்லலை. ஆனால் இவர் செஞ்ச செயல்களை வச்சு பார்க்கும்போது சில கேள்விகள் வந்து எழுது. என்ன அப்படின்னா, இதில் இவர் செஞ்ச செயல்கள் இருக்குல்ல, மொத்தம் மூணு செயல் செய்கிறாங்க. ஒரு செயல் நல்ல செயல், அது வந்து ஒன்றும் அது பெருசாக அழட்டிக்க வேண்டியதில்லை. என்ன, இந்த செவுரு டேமேஜ் ஆகிற அந்த செவுரை பிர பிரதிபலன் எதிர்பார்க்காம என்ன பண்ணுறாங்க, அது வந்து கட்டி கொடுக்குறாங்க. இது வந்து நல்ல செயல், இதை சரி இது செஞ்சதுக்கு அவரை ஒன்றும் பெருசாக போட்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. மீதி ரெண்டு செயல் இருக்குல்ல, அது டேமேஜ். அதாவது ஒருத்தன் உங்களுக்கு உபகாரம் செய்கிறான், அவனுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க. அதானே இந்த கப்பலை வந்து உடைக்கிறீங்க, இந்த படகை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடைக்கிறீங்க. அதே வந்து என்ன, ஒரு நிரபராதிய அவன் குற்றம் நாளைக்கு செய்வான்னு சொல்லி அட்வான்ஸாக கொலை பண்ணுறது, நாளைக்கு குற்றம் செய்வான் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸாக கொலை பண்ணுறது. இப்படி இப்படி செய்கிறது வந்து இந்த பூமியில வந்து அனுமதிக்கப்பட்டதே கிடையாது. ஏன்னா இந்த பூமி வந்து காரண காரியங்களை கொண்டு நடக்குது. அல்லாவே என்ன சொல்றான், நான் வந்து தப்பு செஞ்சதுக்கு முன்னாடி நான் குற்றம் பிடிக்க மாட்டேங்கிறேன். இது அல்லாவுடைய சுன்னத்தே கிடையாது. இங்க பூமியோட அல்லாவுடைய சுன்னத்தை ஒரு ஒருத்தர் கொலை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ண முடியுமா? திருடணும்னு ஒருத்தன் எண்ணம் வச்சுட்டான், அதுக்காக அவனை பிடிச்சி கையை வெட்ட முடியுமா? தப்பான பார்வை பார்த்துட்டான், அவனை பிடிச்சி நீ கற்பழிப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா இங்க வந்து இங்க அதாவது இந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகள், குரானே சொல்லக்கூடிய விதிமுறைகள், யார் வந்து தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த செயல்களில் வந்து இடிக்குது. அப்ப இதை வச்சுக்கிட்டே என்ன பண்றாங்க சில சூஃபியாக்கள் இவங்க எல்லாமே வந்து எங்ககிட்ட வந்து ஷரியத்தெல்லாம் பேசக்கூடாது, நாங்கள் ஹலால் ஹராம்லாம் எங்ககிட்ட பேசுவோம், நாங்கள் பொண்ணை தொடுவோம், இது ஏன் செஞ்சேன்னுலாம் கேட்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் ஹீலர் மாதிரி. எப்படி அதான் சொல்லுவாங்களே, பொண்ணை உடம்ப நாங்கள் இவங்க வந்து பயங்கரமான ஹராம் வேலையெல்லாம் பண்ணுவானுங்க.
பண்ணி போட்டு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள்லாம் கில்று அலைஹிஸ்ஸலாம் மாதிரி, எங்களுக்கு வந்து ஷரியத்துக்கு நாங்கள் அப்பாற்பட்டவர்கள், அதோடைய உண்மையான ஹிக்மத் என்னன்னு உங்களுக்கு புரியாது. எங்களுக்கு வந்து என்ன இருக்குது, இல்ம லத்துன்னி இருக்குது, அதாவது மறைவான ஒரு ஞானம் வந்து எங்களுக்கு இருக்குது. அந்த ஞானத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்கிற செயல்கள் சரி, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பக்குவம் கிடையாது. அப்போ அதனால தான் என்ன ஆயிடுச்சு, இப்போ நித்யானந்தாவுடைய அந்த ஹிக்மத் வந்து உங்களுக்கு புரியாது. அவர் ஒரு சாமியார் ஜக்கி ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அவர் என்ன, அவர் எந்த அடிப்படையில் அவர் வந்து காடை யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதில் யானைகளுடைய நலனும் அடங்கி இருக்கும், அதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் அதுக்கு இருக்கும். அப்போ இதை மாதிரிலாம் சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சமாளிக்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வச்சு பார்க்கும்போது இது வந்து தவறாக இருக்குது. அதாவது இப்படி கிளம்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறல்ல. இதில் டோட்டலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மலக்கு. யார்? கில்று அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு மலக்கு. எப்பயுமே நபிமார்களுக்கு பயிற்சி கொடுக்கறது மலக்குகளை வச்சு நடந்திருக்கு. இது அல்லாஹ் வந்து எப்பயுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை வச்சோ இல்லை ஒரு சில மலக்குகளை வச்சோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தொடர்ந்து மலக்குகளை வச்சு எல்லாம் ட்ரைனிங் கொடுத்தோம். மலக்குகள் வந்து அவங்களுக்கு இது பண்ணுவாங்க, மனித உருவத்தில் வந்து அவங்கள்ட்ட வந்து பாடம் நடத்துவாங்க. அப்போது இந்த பூமியில் ரெண்டு விதமான நிர்வாகங்கள் இருக்கு. இந்த பூமியில் ரெண்டு விதமான நிர்வாகம் இருக்கு. ஒன்று, அல்லாஹ் மனிதர்கள்ட்ட கிலாஃபத்தை இந்த பூமியை கொடுத்து இந்த பூமியை நீங்கள் நிர்வாகம் பண்ணீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டான். இன்னொரு நிர்வாகம் அல்லாஹ் தன்னுடைய புறத்திலிருந்தே வச்சிருக்கிறான். இப்போ இன்னைக்கு மனிதர்கள் கையில் பூமியோட நிர்வாகம் கொடுத்தோன்னே கடல் அலைகள் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்கு? காற்று வீசுறது யார் கண்ட்ரோலில் இருக்கு? மழை பெய்யறது யார் கண்ட்ரோலில் இருக்கு? இன்னைக்கு வெயில் அடிக்குமா வெயில் அடிக்காதா யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு? நிலநடுக்கங்கள் வருமா வராதா அல்லாஹ் யார் கண்ட்ரோலில் இருக்கு? எரிமலைகள் எப்போ கொந்தளிக்கணும் யார் கண்ட்ரோலில் இருக்கு? அப்போ இது எல்லாமே ஒரு நிர்வாகம் அல்லாஹ் தன் புறத்தில் வச்சிருக்கு. இது ஆக்சுவலாக சொல்ல போனால் இது நைன்டி நைன் பர்சன்ட் நிர்வாகம். அதுதான் இந்த பூமியுடைய அசல் நிர்வாகம். நம்ம உடம்புல எடுத்தீங்க, ஹார்ட் வந்து துடிக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம். ஹார்ட்டுக்கு சுவிட்ச் எங்கே இருக்கு? அது எப்படி துடிச்சிட்டு இருக்குது? அதோடைய பீட் அந்த சிஸ்டம் எங்கே இருக்கு? அப்போ அந்த நிர்வாகம் அல்லாஹ் கையில் தான் இருக்கு. கிட்னி வந்து இந்த பியூரிஃபிகேஷன் பண்ணுது, அந்த நிர்வாகம் யார் கையில் இருக்கு? அது அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. அதான் சொல்றேன், நம்மளுடைய நரம்புகளில் வந்து பைப் லைன் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அந்த மோட்டர் பம்பிங் சிஸ்டம் யார்கிட்ட இருக்கு? அது அல்லாஹ் கிட்ட இருக்கு. சில விஷயங்கள் மட்டும் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எது? வாயை ஆட்டலாம், கையை ஆட்டலாம், சில தவறுகள் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் சுதந்திரம் மட்டும் அல்லாஹ் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த நிர்வாகம் இருக்குல்ல, இந்த நிர்வாகமும் அல்லாஹ் மலக்குகளை வச்சு தான் செயல்படுத்துறான். மழைங்கிறது சும்மா கிடையாது. மழைக்கு வானவர்கள் இருக்கிறாங்க, மலைக்கு வானவர்கள் இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ்வுடைய மிக பிரம்மாண்டமான அந்த அந்த நிறுவனம் வந்து செய்யுது. அப்போ அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி உலகம், அதாவது ரெண்டு இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா நிசாமே தக்வீனி, அதாவது அல்லாஹ் தன் புறத்தில் இருந்து இயக்கக்கூடிய இது உலகம். இதுக்கு பேர் என்ன? நிசாமே தக்வீனி. இன்னொன்று வந்து நிசாமே தஷ்ரி. இது வந்து ஷரியத்தை கொண்டு, இங்க வந்து காரண காரியங்களை கொண்டு தான் இந்த உலகம் வந்து இந்த ஏற்பாடு வந்து நடக்குது. இதுல வந்து ஷரியத் வந்து பார்க்கப்படும். இதுல எது சரி, எது தப்பு, எது வேதம், எது முன்னாடி கொடுக்கப்பட்டது, எது பின்னாடி, எது மாற்றப்பட்ட சட்டங்கள், இங்க வந்து சட்டத்திட்டங்களை கொண்டு தான் இங்க வந்து எதா இருந்தாலும் கேள்வி கேட்கப்படும். இதன்படி தான் மறுமையில விசாரணை நடக்கும். இன்னொன்னு, இறைவனாக முடிவெடுத்து இந்த உலகத்துல செய்யக்கூடிய காரியங்கள், இதுக்குன்ட்டு அல்லாஹ்வுடைய வேலைக்காரர்கள் இந்த பூமியில இருக்கிறாங்க. இதுக்கு காரண காரியம்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு காரண காரியம் அல்லாஹ்ட்ட மட்டும்தான் தெரியும். இதனால நடக்கிற செயல்களுக்கும் அல்லாஹ் தான் பொறுப்பு. அதுக்கு பின்னாடி ஹிக்மத் மூசா நபிக்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான். அப்ப இதுல அல்லாஹ் நல்லதும் செய்யறான், கெட்டதும் செய்யறானா? கிடையாது. இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது மட்டும்தான். பார்ப்பதற்கு அது கெட்ட செயல்கள் மாதிரி தெரியும். இதுதான் டிஃப்ரெண்ட். இப்போ இந்த செயல்கள், இப்போ இந்த செயல்கள் வந்து இது நிசாமே தக்வீனி. இந்த தக்வீன் அந்த செயல்கள் அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த செயல்கள். அதுல வெளிப்படையா தீமை தெரியும், ஆனா அதுல என்ன இருக்கும்? நன்மை தான் இருக்கும். இப்போ அந்த வெளிப்படையான தீமையை வச்சு தான் இவங்க மூசா நபி கேட்குறாங்க, ஃபிரௌனுக்கு இவ்வளோ செல்வம் கொடுக்கப்பட்டிருக்க, இதுக்கு பின்னாடி ஹிக்மத் என்ன? அப்போ ஏன் பனி இஸ்ராயல்கள் கீழே இருக்காங்க, இவங்க நல்ல மக்களாச்சே, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத் என்ன? அப்போ தான் சொல்கிறாங்க, வாங்க இதுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, அதை வந்து அட்டன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு கூலி தொழிலாளிகளுக்கு சொந்தமானது கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒரு மலக்குகாங்கிறதுக்கு. இப்போ இவங்க வந்து மனித உருவத்தில் இருப்பாங்க, இவங்க சில சமயம் காட்சி தருவாங்க, சில சமயம் காட்சி தர மாட்டாங்க. இப்போ இவர் கப்பலை பிடிச்சி உடைக்கிறார்ல, கப்பலை பிடிச்சி உடைக்கிறார். மூசா நபி மட்டுமா பதறுவார்? மீனவர்கள் பதறணும்லையோ, நீ ஏன் மனுஷன், நீ போனா போதும் நீ ஏற்றிட்டு வந்தால் போட்டு கப்பலை போட்டு டேமேஜ் பண்ணிட்டு கேட்பாங்களா? இல்லை, கேட்கல யாருமே. அப்போ அது என்னன்னா, இவர் உடைக்கிற அந்த கப்பல் இவர் கண்ணில் பார்க்கறாரு, இவரே உடைக்கிறது. ஆனால் அது எப்படி இருக்குன்னா, ஒரு பாறையில மோதி உடையுது, அது ஆக்சிடென்டலாக உடையுது. இவர் கண்ணுக்கு தான் தெரிகிறாரு, ஓ இது ஒரு மலக்கு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பூமியில் நடக்கிற எல்லா விஷயம் இப்படிதான். இப்போ மலக்குல் மவுத்து வந்து உயிர் காப்பாற்றணும் எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம். வந்தாருங்க ஒரு என்னன்னு தெரியலைங்க, திடீர்னு ஒருத்தர் வந்தாருங்க, பார்த்தா அப்போ இருந்து ஆளுங்க ஒரு மாதிரி ஆகிட்டான். அப்படியே போறாரு? அப்படிலாம் இல்லை, நல்லா தாங்க உட்காந்துட்டு இருந்தார், பொத்துன்னு விழுந்தாருமா. பின்னாடி நடக்கிற அந்த மலக்குகள் செய்கிற அந்த செயல்கள் வந்து நம்ம தெரியாது. அப்போ இந்த இடத்துல அவங்க மலக்கு அவங்க கேட்கல பாருங்க. கில்று இஸ்லாம் வந்து இவங்க வந்து பதறி போய் அவங்க கேட்கல, ஏறும்போது தெரிஞ்சிருக்கலாம், அல்லது அவருடைய அந்த செயல் மறைக்கப்பட்டிருக்கலாம், அவர் செய்கிற அந்த விஷயமும் அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து அது நிசாமே தக்வினியோட ஏற்பாடு, அது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ இவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது, அவங்க நல்ல மக்களாக இருக்காங்களே, நல்ல இதாக இருக்கும்போது அல்லாஹ் அதற்கு பின்னாடி ஒரு ஹயர் வச்சிருக்கான். அது என்னன்னா, சில சமயம் இதில் அல்லாஹ் என்ன படிப்பின, சில சமயம் அநியாயக்காரர்கள் இருந்து பலவீனர்களை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த அநியாயக்காரனை தடுக்கிறதுக்கு பதிலாக எந்த நா- எதை செய்தால் அந்த அநீதி தடுக்கப்படுமோ அதை செய்து அந்த அநீதியை தடுக்க வைக்கிறது. புரியுதா இல்லையா? அந்த அநியாயக்காரனுக்கு கண்ணில் இந்த விஷயம் உறுத்தும். அப்ப அவன் உறுத்துற விஷயத்தை எடுத்துடுறது. புரியுதா? உறுத்துற விஷயத்தை எடுத்துட்டோம்னாலும் அந்த அநீதியிலிருந்து அந்த பா- நல்ல மக்கள் என்ன ஆயிடுவாங்க? தப்பிச்சிருவாங்க. அப்ப அந்த ஏற்பாடு வந்து அல்லாஹ் வந்து இது வந்து கிளாஸ் ஒன், இது வந்து அல்லாஹ்.